பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பத்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை. இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏனென்றால் உங்கள் கைகள் இரத்தத்தாலும் உங்கள் விரல்கள் அக்கிரமத்தாலும் கறைப்பட்டிருக்கிறது. உங்கள் உதடுகள் பொய்யை பேசி உங்கள் நாவு நியாயக்கேட்டை வசனிக்கிறது. நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை. மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறார்கள், தீமையை கர்ப்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறார்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலியமாய் எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய குற்றங்களை நீர் உணர்த்தி இருக்கிறீர் என் தகப்பனே. எங்களை முற்றிலுமாக தேவ சமூகத்தில் தாழ்த்துகிறோம் அப்பா. எங்கள் எல்லாருடைய பாவங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் ஆண்டவரே நீர் காயப்பட்டீரப்பா. உம்முடைய சரீரம் நொறுக்கப்பட்டது. ஒரு பரிசுத்தமுள்ள சரீரம் எங்களுக்காக கொல்லப்பட்டது. உம்முடைய பரிசுத்தமுள்ள ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டது. இந்த வெளியேற பெற்ற பரிசுத்த மீட்பினால, உம்முடைய மரணத்தினால என் ஆண்டவரே எங்களை நீர் மீட்டு கொண்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா விதமான பாவத்தில இருந்து எங்களுக்கு விடுதலை அளித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா நோய்கள் சாபத்துல இருந்தும் என் தகப்பனே எங்களை மீட்டு கொண்ட தயவுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மகா உன்னதத்திற்காக தேவனுக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. இவ்வேளையிலும் கூட எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. உம்மை நாங்கள் எவ்விதத்திலும் விசனப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. தகப்பனே, உமக்கு நாங்கள் கோபம் ஊட்டாதபடி, நீர் எரிச்சல் அடையாதபடிக்கு தேவரீர் நாங்கள் எப்பொழுதும் உம்மிடம் அன்பு செலுத்தும்படியான பாக்கியத்தை அருள் செய்யும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய நினைவுகள், செயல்கள் சகலமும் அப்பா உமக்கு பிரியமானதாய் இருப்பதாக. ஆமீன். என் தகப்பனே, இந்த நாட்களிலும் ஒவ்வொரு குடும்பத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீங்க உருவாக்கின பிள்ளைகளின் ஆவியானவரே, உம்முடைய கரத்தின் கிரியைகள், நீரே அதற்கான அதிகாரி. ஆமீன் தகப்பனே, ஒவ்வொருவரையும் நீர் ஆட்கொள்ளுவீராக, பலப்படுத்துவீராக.
சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி ஜீவிக்கத்தக்கதான கிருபை தாங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இவ்வேளையிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தை நீர் போஷித்தருளும், ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தின் அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். ஞானத்தையும் ஆலோசனை கொடுத்து குடும்பத்தை நடத்தக்கூடிய எல்லா விதமான கிருபைகளை அருள் செய்வீராக ராஜா. குடும்பங்களில் தேவ சமாதானம் உண்டாகட்டும், உம்முடைய சந்தோஷம் உண்டாகட்டும் என் தகப்பனே. அமீன் அப்பா. நீதிபரராகிய உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் என் ராஜா. அப்பா பிதாவை, உமக்கேற்றபடி நாங்களும் நீதியாய் நியாயமாய் நடப்பிக்க கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. அமீன் தகப்பனே. எல்லை எங்கும் நீர் காத்துக் கொள்ளுவீராக. பொல்லாத எதிராளியுடைய நாட்டுக்கும் அவருடைய அதிபருடைய பொல்லாத யோசனைகளுக்கும் முற்றிலும் எங்களை நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. இயற்கை வளங்களை தேவன் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இஸ்ரேலை ஆசீர்வதித்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதிபருக்கு ஞானத்தையும் ஆலோசனை கொடுங்க. இராணுவ வீரர்களை ஆசீர்வதிங்கப்பா. எல்லை எங்கும் கிருபைக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் தகப்பனே. இவ்வேளையிலும் கூட உலக நாடுகள் ஒவ்வொன்றுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களுக்கும் தெய்வ பயம் உண்டாகட்டும் அப்பா. தேவையில்லாத யுத்தத்தினால ஜனங்கள் மாண்டு போறாங்கப்பா. தேசம் சூறையாடப்படுகிறது ஆண்டவரே. களஞ்சியங்கள், விளைநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படுது தகப்பனே. உங்க சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இதோ இந்த கடைசி நாட்களிலே நீர் வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா அடையாளத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். பஞ்சங்கள், யுத்தங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், இது எல்லாவற்றையும் ஆண்டவரே எங்கள் நாட்களில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ராஜா. இவை எல்லாம் கர்த்தருடைய ரகசிய வருகைக்கான அடையாளம் என்று சொல்லப்படுகிறதே. அமீனப்பா, நீங்க சீக்கிரமாய் வரப்போறீங்க. ஒரு கூட்ட ஜனத்தை, உடைய சபையை நீங்க எடுத்துக்கொண்டு போக போறீங்க. அதற்குள்ளாக தகப்பனே ஒவ்வொருவர் மனம் திரும்ப கிருபை தருவீராகப்பா. நித்திய நித்திய காலமாக தேவ சமூகத்தில் நாங்கள் இருக்க வேண்டுமே. நித்திய ஜீவனை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டுமே. ஆமீன். கர்த்தர் இறங்கியருளுவீராக ராஜா. பொய் நாவு, பொய் உதடு ஆண்டவர், இது எதுவும் அங்கே வாய்க்க முடியாது. ஆமீன். பரலோகத்தில் இடம்பெற முடியாது தகப்பனே. இறங்குவீராக ராஜா. எங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் சுத்திகரிக்கப்பட்டதாய் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருக்க கிருபை தாங்க. வேதத்தை வாசித்து எங்கள் இருதயம், எங்கள் உள்ளான மனுஷன் சுத்திகரிக்கப்பட அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. அமீனப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் கடைசி கால அக்கினியின் அபிஷேகம் எல்லா மனுஷன் மீதும் ஊற்றப்படட்டும் என் தகப்பனே. அமீனப்பா. ஹல்லேலூயா. தேவரீர் இறங்குவீராக. நித்திய நித்திய காலமாக, யுகம் யுகமாக அப்பா உம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் பிரவேசிக்க கிருபை தாங்கப்பா. எங்களுக்கு இப்பொழுதே தகுதிப்படுத்துங்க. அந்த பூமியில வாழுற வாழ்க்கை நிலையற்றது, அது சொற்ப வருஷங்கள் மாத்திரமே ஆண்டவரே. ஆமீனப்பா. அறுபது எழுபது எண்பது வருஷம் மாத்திரமே. அதுக்கு பின்பதாக வருகிறது எல்லாமே வேதனைக்குரியதா இருக்கும் கர்த்தாவே. இவை எல்லாம் அழிந்து போகக்கூடியது ராஜா. ஆனால் நித்தியமாக தகப்பனே உம்மோடு நாங்கள் வாசம் பண்ண வேண்டும் தகப்பனே. மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா ராஜா.
எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆட்கொண்டு உம்மை சித்தமானபடி எங்களை வழி நடத்துங்க, எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துங்க. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என்று ராஜா உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். இவ்வேளையிலும் கூட தேவ சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஒவ்வொருவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்க. அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் ஆசீர்வதித்து ஞானத்தினால் நிரப்பி ஆண்டவரை வீணான செலவுகள் தேவையில்லாத கடன்களிலிருந்து விடுதலை அருள் செய்வீராக. சுகவீனமா இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்க தொட்டு அற்புதமான சுகத்தை விடுதலை நீர் அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா பாவ சாப கட்டுகளிலிருந்து முற்றிலுமான விடுதலையை எல்லா மனுஷருக்கும் உண்டாவதாக தகப்பனே. உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. கர்ப்பத்தின் கனிக்காக என்கிற பிள்ளைகளுக்கு இறங்குவீராக. கர்ப்பத்தின் கனியை நீர் ஆசீர்வதித்து தாங்க தகப்பனே. திருமணத்தை காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வழியில திருமண காரியங்கள் கைகூடி வர அருள் செய்யுங்க ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. பெரியோர் முதியோரை காத்துக்கொள்ளுங்க. அவருடைய தேவைகள் எல்லாம் தகப்பனே பிள்ளைகள் ஆராய்ந்து அறிந்து செயல்படக்கூடிய கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒருபோதும் மனநொடிவு வராதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.